Praise the Lord. இன்றைய ஜீவாப்பம் மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை. அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டுமென்று அவரிடத்தில் வந்து, புருஷனானவன் தன் மனைவியை எந்த முக முகாந்தரத்தினாலாகிலும் தள்ளி விடுவது நியாயமா என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் அவர்களை ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினார் என்பதையும், இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோடே இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாயிருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவனை தள்ளிவிடலாம் என்று தள்ளுதற் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள். அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளிவிட தள்ளிவிடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தன முகான் வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளிவிடப்பட்டவனை தள்ளிவிடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் இந்த அவர் வந்து இந்த மன்னிப்பை குறித்தெல்லாம் நிறைய பேசுறாரு. அது முடிச்சுட்டு அவர் வந்து இயேசு இந்த வசனங்களை சொல்லி முடித்த பின்பு அவர் கலிலேயா விட்டு யோர்தானுக்கு அக்கறையான யூதாவின் எல்லைகளை யூதேயாவின் எல்லைகளில் வந்தார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்றார்கள். அவ்விடத்தில் அவர்களை சொஸ்தமாக்கினார் என்று நாம் பார்த்தோம். இப்படி அப்பொழுது இந்த சூழ்நிலை இருக்கும்போது அப்பொழுது பரிசேயர் அவரை சோதிக்க வேண்டும் என்று, இயேசு கிறிஸ்துவை சோதிக்க வேண்டும் என்று அவரிடத்தில் வந்து இந்த திருமண உறவுகள் குறித்து, புருஷன் மனைவி அந்த காரியங்களை குறித்து சோதிக்கிறதுக்கு, ஆண்டவர்கிட்ட சோதிக்கிறதுக்கு கொஸ்டின் கேட்குறாங்க. புருஷனானவன் தன் மனைவியை எந்த முகந்திரத்தினாலாவது தள்ளி விடுவது நியாயமா என்று கேட்டார்கள். பாருங்க, ஒரு திருமண வாழ்க்கையில தள்ளி விடுகிறது, புருஷன் மனைவியை தள்ளி விடுறது நியாயமா அப்படின்னு சொல்லி இதுல ஏதாவது குற்றம் கண்டுபிடிக்கணும், இயேசு கிறிஸ்துட்ட குற்றம் கண்டுபிடிக்கணும்ன்ட்டு இந்த பரிசேயர்கள் அவரை சோதிப்பதற்காக இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. அப்பதான் ஆண்டவர் பிரதியுத்தரமா சொல்றாரு, ஆதியிலே மனுஷரை உண்டாக்கினவர் தேவன். ஜெனிசிஸ் ஆதியாகமத்துல பார்க்குறோம், ஆதியிலே தேவன் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டிக்கிறார். அப்ப ஆணும் பெண்ணுமாக உண்டாக்கினவர் அவர் வந்து அந்த ஆ- ஆதாம் வந்து ஆதாமை ஆய்ந்த நித்திரை பண்ணி ஏவாளை உண்டு பண்ணும்போது, ஆஹ் ஏவாள் வந்தபோது அப்ப ஆதாம் சொல்றாப்புல, ஆஹ் நீ எலும்பும் எலும்பும் என் மாமிசமும் மாமிசமா இருக்கனால அஹ் நீ மனுஷி எனப்படுவாயின்னு சொல்லி அஹ் பேர் வைக்கிறாரு. அஹ் மனுஷி. அப்போ வந்து அவங்க வந்து எலும்பும் சதையுமாக இணைந்திருக்கிறாங்க, அவங்கள பிரிக்க முடியாது. அதான் இது நிமித்தம் ஆஹ் புருஷனானவன் தன் தகப்பனையும், அவங்க ஆணும் பெண்ணுமா ஆண்டவர் உண்டாக்கினார். இது நிமித்தம் புருஷனும் ஆஹ் புருஷனானவன் தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாயிருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்க வாசிக்கவில்லை. பாருங்க, இந்த வசனத்தை நிறைய பேரு தப்பா எடுத்துக்கிறாங்க. அதாவது கல்யாணம் ஆனதும் ஆஹ் தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து தனி குடித்தனம் போய் தனியா இருக்கதான் ஆண்டவர் இந்த வசனத்து மூலம் சொல்றாருன்னு சொல்லி ஆஹ் தவறுதலா புரிஞ்சுக்கிறாங்க. அது இந்த அர்த்தம் அப்படி சொல்லல. ஒரு புருஷனா இருந்தாலும் சரி, ஒரு மனைவியா இருந்தாலும் சரி, அவங்க அஹ், கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி தாய் தகப்பன் அந்த உறவுகளோட அட்டாச்சா இருக்காங்க. ஆம், ஒரு அந்த பிணைப்புல அவங்க இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு புது உறவு வருது. அப்ப அந்த பிணைப்பு, அந்த அஹ், தாய் தந்தை, அந்த உ- உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அந்த பிணைப்புல இருந்து இவங்களுக்கு ஒரு செப்பரேஷனான ஒரு லைஃப் வருது. அப்ப அஹ், இ- உங்களுக்குன்னு தனி குடும்பம் ஒரு ஃபார்மேஷன் ஆகும்போது இது இதை வந்து கான்சிடர் பண்ண சொல்ல, அதாவது பிரிந்திருக்க சொல்லி சொல்ல, அவங்களுடைய ஐக்கியம், அந்த வந்து தாய் தகப்பன் அந்த ஃபேமிலி சர்க்கிள்ல இருந்து இவங்க இந்த புருஷன் இவங்களுக்கு ஒரு புது ஃபேமிலி ஃபார்மேஷன் வரும்போது, இனி இந்த குடும்பத்துக்கு இவங்க கணவன் மனைவி, இவங்களுக்கு பிள்ளை பிறக்கும், அப்ப இவங்களுக்கு தாயும் தகப்பனுமா இவங்க ஆவாங்க, இந்த குடும்பம் இப்படி ஃபார்மேஷன் வரும். அதுக்காக பிரிந்து தகப்பனையும் தாயையும் விட்டு பிரிந்து அப்படி இல்லை. இது வந்து உறவு, அந்த ஃபேமிலிக்குள்ள அந்த ஃபேமிலி அட்டாச்மெண்ட், அந்த இதுல இருந்து இவங்களுக்கு ஒரு ஃபேமிலி, புது ஃபேமிலி ஃபார்ம் ஆகுது. இதை கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லி ஆண்டவர் இதன் ஆழத்தை சொல்வதற்காக தான் இப்படி சொல்றாரே ஒழிஞ்சு, தகப்பனுக்கு கல்யாணம் ஆனதும் தனி குடித்தனம் போய் ஆஹ் கணவன் மனைவி அந்த தகப்பனை தாயையும் விட்டுட்டு இப்படி இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லலை. இந்த வசனம் அப்படி சொல்ல வரல. பாருங்க, இப்படி இருக்கிறபடினாலே அவர்கள் இருவர் இருவராயிராமல் ஒரே மாமிசமா இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இவங்க அந்த ம- கணவன் மனைவி, புருஷனும் மனைவியும் அவங்க ஒரே மாமிசமா இருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரே மாமிசம், ஒரே மாமிசமா இருக்கும்போது பிரிக்க முடியாது. இது தேவன் இணைத்து வைத்தது. ஒ- ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற வாழ்க்கை துணையை ஆண்டவர் நிர்ணயிச்சு வச்சிருக்கார்.
ஆண்டவர் தான் தேவன். தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகள் பாருங்க. ஆண்டவர் தான் ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கொடுக்கிறார். ஏற்ற வாழ்க்கை துணை. நம்ம புறஜாதியா இருக்கும்போது புறஜாதி மார்க்கத்துல இருந்து அவங்களுக்கு இணைறது காரியங்களை குறித்து சொல்ல வரலை. இயேசு கிறிஸ்துவின் அன்பை ருசித்து இயேசு கிறிஸ்துவோடு நாம் அவருடைய அன்பிலே நிலைத்திருக்கும் போது ஆண்டவர் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு, இது விசுவாசிகளுக்காக சொன்ன வார்த்தை என்னவென்றால், இந்த தள்ளுதற் சீட்டை கொடுப்பது இந்த யூத ஜனங்க, யூத ஜனங்களுக்காக தான் ஆண்டவர் பேசுறாரு. இந்த பரிசேயர் ஆண்டோட்ட குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்காக கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப யூத ஜனங்களுக்கு கொடுத்த சட்டத்தின் முறைமையின்படி இது புறஜாதிகளுக்கு இது சொல்லப்படவில்லை. புறஜாதி மார்க்கத்திலே அஹ் அவங்க தேவன் தேவனுக்கு பிரியமானபடி திருமணம் செய்யாமல் இஷ்டப்படி அவங்க இருக்கிற நிறைய காரியங்கள் உண்டு. உலகத்தில் அநேக காரியங்கள் உண்டு. ஆனா தேவன் தேவ பிள்ளைகளுக்கு சொல்லப்பட்ட கட்டளைகள் இதுவே. அதாவது இப்படி இருக்கிறபடினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாயிருப்பார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவன் என்றார். அதற்கு அவர்கள் இப்படி சொல்லும் போதுதான் பரிசேயர் திரும்பி கேட்கிறாங்க, அப்படியானால் தள்ளுதல் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள். பாருங்க, மோசே வந்து ஏன் அப்ப வந்து தள்ளுதல் சீட்டை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு பாருங்க. இது எங்க இருக்குன்னா உபாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம், உபாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல இருந்து நம்ம பார்த்தோன்னா ஒன்றாம் வசனம் முதல் அந்த நான்காம் ஐந்தாம் வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். பார்த்தோன்னா முதல் வசனம் வாசிக்கிறேன். ஒருவன் ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணி கொண்ட பின்பு அவளிடத்தில் லட்சையான காரியத்தை கண்டு அவள் மேல் பிரியமற்றி பிரியமற்றவனானால் அவன் தள்ளுதலின் சீட்டை எழுதி அவள் கைகளிலே கொடுத்து அவளை தன் வீட்டிலிருந்து அனுப்பிவிடலாம். பாருங்க, இது வந்து மோசே சொன்ன அந்த கட்டளைகள், அந்த இதை வந்து மோசேயோடைய பிரமாணத்தின்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. மோசே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அவர் என்னன்னா, இந்த மாதிரி லட்சையான காரியத்தை கண்டு, மனைவிட்ட ஒரு லட்சையான காரியத்தை கண்டு இருந்தாக்கா நீங்க தள்ளிவிடணும். லட்சைனா என்னன்னா விபச்சாரம் வேசித்தனத்தை இது குறிக்கல. லட்சைனா ஆஹ் அவங்களுக்கு விருப்பமில்லாத காரியம், பிடிக்காத காரியம், ஆஹ் அவங்களுக்கு இது தேவையில்லாத, விருப்பப்படாத, ஆஹ் அவங்களுக்கு இஷ்டப்படாத காரியங்கள் எல்லாமே இந்த லட்சையில அடங்கும். ஆஹ் விபச்சார வேசித்தனம் அது இல்லை, லட்சைங்கிறது இதுதான் குறிக்குது. அப்ப இப்படி இருந்தாலே அஹ் அந்த இது மனைவியை தள்ளிவிடலான்னு தள்ளுதல் சீட்டை கொடுக்கலான்னு சொல்லி அதுல ஒன்னு டு நாலு வசனங்கள் அதை பத்தி வரும். அப்படி இருக்கலாம்னு சொல்லி வரும்போது அதை தான் சொல்றாங்க. அதற்கு அவர்கள், அப்படியானால் தள்ளுதல் சீட்டை கொடுத்து அவளை தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார் என்றார்கள். பாருங்க, மோசே ஏன் கட்டளையிட்டாங்கன்னா அதை சொல்லி குறிக்கோள் அஹ் மேற்கோள் காட்டி இயேசு கிறிஸ்துட்ட திரும்பி சோதிக்கும்படி கொஸ்டின் கேட்குறாங்க. அப்பதான் ஆண்டவர் சொல்றாரு, அதற்கு அவர், உங்கள் மனைவிகளை தள்ளி விடலாம் என்று உங்கள் இருதய கடினத்தின் நிமித்தம் மோசே உங்களுக்கு இடம் கொடுத்தார். ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. பாருங்க, இவங்க யூத ஜனங்களுக்கு இந்த ம ஆளுகை, அந்த வந்து ஆண் ஆதிக்கம் அவங்களுக்குள்ள இருந்துச்சு. யூத ஜனங்களுக்குள்ளே ஆண் ஆதிக்கம். பெண்கள் வந்து அவ்வளவாய் அஹ், குறிப்பிடப்பட்டு சொல்றபடி இல்லை. பெண்களுக்குள்ளே அவ்வளவு சுதந்திரமும் கொடுக்கப்படவில்லை. அஹ் பெண்கள் அந்த காலத்திலே அந்த யூத மார்க்கத்திலே பெண்களுக்கு அவ்வளோ ஒரு ஒரு ஃப்ரீடமோ, ஒரு அவங்கள சுயமாக எடுக்கிற முடிவோ, அவங்கள வந்து ஒரு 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 கீழ் கீழ் மட்டத்தில் இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப இந்த யூத ஜனங்க அதுலேயும் ஆண் ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. அவர்கள் பெண்களிடம் ஏதாவது குறை கண்டுபிடித்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட அவங்களை எப்படியாவது தள்ளிவிடலாங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு நிறைய இருந்துச்சு. அப்போ மோசேகிட்ட அஹ் விவாகம் பண்ணதுக்கு அப்புறம் அஹ் பெண்கள்கிட்ட அஹ் பிடிக்காத காரியங்கள் ஏதாவது ஒரு சின்ன காரியம் இருக்குன்னாலும் மோசேட்ட சொல்லி இதை இதை எப்படியா தள்ளி விட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லுங்க, இது பண்ணுங்க. அப்ப அவங்களுடைய அந்த கடினம், இருதய கடினத்தின் நிமித்தம் தான் மோசே இப்படி ஒரு கட்டளை சொல்றாரு, நீங்க தள்ளுத சீட்டை கொடுத்து நீங்க தள்ளி விடலாம்னு சொல்லி. அப்படிதான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி. ஆனா ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை. மோசேயோடைய அந்த பிரமாணங்கள், ஆண்டவர் கட்டளை கொடுத்து அதன் மூலமாக பிரமாணங்கள், மோசே மூலமாக வருகிற பிரமாணங்கள் பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி மு முற்காலத்திலே இப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. அதாவது விவா டிவோர்ஸ், அதாவது விவாகரத்து பண்ணலாம், விவாகரத்து செய்யலாம், மனைவி விட்டு தள்ளுத சீட்டு எடுத்து பிரித்து வைக்கலாம்னு அதற்கு முன்பு அப்படி ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்ததில்லை. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஆதி முதலாய் அப்படி இருக்கவில்லை, அப்படி இருக்கவில்லை. நீங்க வந்து மோசே இப்படி சொல்ல சொன்னாங்கன்னா தள்ளிவிடலாம் என்று மோசே ஏன் கட்டளையிட்டார்னா உங்களோட கடினத்து நிமித்தம் தான் இப்படி நடந்துச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எந்த விஷயத்துக்காக தள்ளிவிடலாம் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை பார்த்தால், ஆக மேலும் பார்க்கலாம். ஆதலால் எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்த செய்ததின் நிமித்தமே அன்றி அவளை தள்ளிவிட்டு வேறொருத்தியை விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாய் இருப்பான். இருங்க, அதை எவனாகிலும் தன் மனைவி வேசித்தனம் செய்தது நிமித்தமே அன்றி, வேசித்தனத்தினால் இருந்தா மட்டும்தான் விவாகம் விவாகரத்து பண்ண முடியும். அப்படி வேசித்தனம் பண்ணாம ஒரு மனைவிய நீ விவாகரத்து பண்ணினா, பண்ணிட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணினா அது விபச்சாரம் செய்கிறதுக்கு ஈக்குவலா இருக்குன்னு சொல்றாரு.
வேறொருத்தி விவாகம் பண்ணினால் அவன் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான். தள்ளி விடப்பட்டவளை விவாகம் பண்ணுகிறவனும் விபச்சாரம் செய்கிறவனாயிருப்பான் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். அல்லேலூயா. அப்ப வேசித்தனம் முகாந்திரத்தினால் ஒழிய அந்த யாராவது இப்ப இப்போ ஒரு ஒரு ஒருத்தி மனைவி வேசித்தனம் பண்ணி அது தெரிஞ்சு அது மூலமா டிவோர்ஸ் பண்ணா ஓகே, அது அங்கீகரிக்கப்படும். ஆனா வேசித்தனமே பண்ணாம வேற வேற காரியத்துக்காக அவளை பிடிக்கல, இந்த காரியத்துக்கு பிடிக்கல, அதுக்கு பிடிக்கல, அதனால இது பண்றேன் அப்படின்னு சொல்லி விவாகம் பண்ணினால், அப்படி விவாகம் பண்ணிட்டு அந்த ஆளோ இல்லை அந்த மனைவியோ யாராவது அடுத்த கல்யாணம் பண்ணுனா அது விபச்சாரம் பண்ணதுக்கு சமானம்னு சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னோட வாயினாலேயே சொல்கிறார். அப்ப ஆஹ் இந்த இந்த காரியங்களை பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம யோசிக்கலாம். ஒரு சில இப்ப நம்ம வாழ்கிற காலத்திலே ஆஹ் சிலர் கல்யாணம் பண்றாங்க, பண்ணிட்டு புருஷன் ஆஹ் குடித்து விட்டு எந்நேரமும் வீட்டுல அடிதடி, சண்டை, பிரச்சனை, போராட்டம், ஆஹ் இதற்கு ஒரு விடுவே இல்லை, ஆஹ் இப்படியே தான் வாழ்க்கை ஃபுல்லா நரகமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கும் அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, அதுதான் புதிய ஏற்பாட்டிலே புதிய ஏற்பாட்டிலே ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்தோம் என்றால், ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே இந்த காரியத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிரிந்து பிரிந்து போற காரியங்கள், அதாவது டிவோர்ஸ் பண்றது வேசித்தன முகாந்திரத்தினாலே மட்டும்தான் ஆஹ் விவா டிவோர்ஸ் பண்ண முடியும், விவாகரத்து பண்ண முடியும். ஆனால் பிரிந்திருக்கிறதுக்கு அனுமதிக்கப்படும். அப்ப பிரிந்திருக்கலாம். இந்த மாதிரி ஆஹ் குடும்பத்திலே போராட்டங்கள், ஆஹ் கணவனாலே ஆஹ் அடிதடி, டெய்லி வீட்டுல பிரச்சனை, போராட்டம், நரகமா இருக்கு, வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே இருக்குமா, என்ன செய்வதுன்னு அப்படியே அங்கலாய்க்கிற அப்படி ஒரு சூழ்நிலை இருந்தால் பிரிந்து போகலாம். ஆனால் அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கணும். அப்படி இன்னொரு க அவங்க பிரிந்து போய் கல்யாணம் பண்ணா அது விபச்சாரம் பண்றதுக்கு சமானம். ஆனா அவங்க வந்து திரும்பி கணவர் அவர் வந்து ஏற்றுக்கொண்டால், இப்ப வந்து இன்னொரு எக்ஸாம்பிளுக்கு வந்து சொல்லணும்னா, இப்ப புருஷன் வந்து கிறிஸ்துக்குள்ள இருந்து மனைவி கிறிஸ்துவை அறியாமல் புறஜாதி மார்க்கத்தில் இருந்து அவங்களுக்குள்ளே வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருது, ஆஹ் மனைவியோட காரியங்கள் ஆஹ் சரியாக இருக்கவில்லை அப்படின்னு இருக்குன்னா, ஆஹ் இப்ப அந்த அவங்க பிரிந்து போகலாம், பிரிந்து போகலாம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது ஒன்னு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே. ஆனால் அவங்க ஒண்ணு பிரிந்து பிரிந்து போலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கணும். இல்லைன்னா பிரிந்து போய் இருக்கும்போது அவங்க கணவனோ மனைவியோ அவங்க திரும்பி வந்து சேரும்போது சேர்ந்து வாழலாம். இன்னொன்னு, ஆஹ் அவிசுவாசமாய் இருக்கிற புருஷன், ஆஹ் இது விசுவாசமாய் இருக்கிற மனைவி, கர்த்தருக்குள்ளே விசுவாசம் இருக்கிற மனைவிக்கு அவிசுவாசமாய் இருக்கிற கணவன் இருப்பார் என்றால் அவர்கள் சேர்ந்து கூடி வாழும்போது மனைவி விசுவாசமாய் இருக்கிற நிமித்தம் புருஷன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். இதே இதே ம முத கணவன் விசுவாசமா இருந்து கர்த்தருக்குள்ளே விசுவாசம் இருந்து மனைவி அவ்விசுவாசமான ஒரு மனைவியா இருந்தால் அவர்கள் கண்ண கணவன் மனைவியாக சேர்ந்து வாழும்போது இந்த நிமித்தம் மனைவி பரிசுத்தமாக்கப்படுகிறாள் என்று வேதத்திலே ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்திலே பார்த்தால் இதை நீங்கள் வாசித்து தெரிந்து கொள்ள முடியும். ஒன்றே ஒன்றுதான், நாம் ஆண்டவர் நமக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை கொடுத்திருக்கிறார். நாம் இன்பமோ துன்பமோ கசப்போ வெறுப்போ அனுசரித்து விட்டு கொடுத்து வாழும்போது அந்த வாழ்க்கை இனிமையா இருக்கும். வேதவசனம் அநேக காரியங்களில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கணவன் மனைவி உறவு அது மிகவும் முக்கியமான ஒன்று. ஆண்டவர் இணைத்திருக்கிறார். கர்த்தர் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி ரொம்ப ப்ராப்ளம், அதாவது விவாகம் விவாகரத்து பண்றவங்க அது விவாகரத்து பாவம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விவாகரத்து ஒரு பாவம். ஆண்டவர் சொல்றாரு, கொலை குற்றங்கள் செய்தவர்களை மன்னிக்கிற தேவன் தான். விவாகம் விவாகரத்து பண்ணிட்டு அவங்க ஆண்டவரே நான் செய்தது தவறு என்று இருதயத்தில் உணர்ந்து ஆண்டுட்டு மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு தருவார். ஆனால் விவாகம் செய்வது பா விவாகரத்து விவாகரத்து செய்வது பாவம். இப்ப அவங்களுக்கு திருமண வாழ்க்கையே கொடுமையாக இருக்குது. அவங்களுக்குள்ள எந்நேரமும் பிரச்சனைகள், போராட்டம், ஆஹ் ஒரு உயிருக்கே ஆபத்தான சூழ்நிலை, ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அஹ் அப்படின்னு இருக்குமா இருக்கு இருக்கிற சிச்சுவேஷனா இருந்தா பிரிந்திருக்கலாம் என்று ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரத்தை சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் பிரிந்திருக்கிறவர்கள் இன்னொரு கல்யாணம் பண்ணாம இருக்கணும். இல்லாவிட்டால் பிரிந்திருக்கும் போதே அந்த மனைவி பிரிந்திருக்கும் போது கணவன் திரும்பி மனம் திரும்பி வரும்போது ஏற்று சேர்த்து கொண்டு வாழலாம். அது ஆண்டவர் அங்கீகரிக்கிறார். ஆனால் அந்த பிரிந்திருந்து அவங்க வேறொரு கல்யாணம் செய்வார்கள் என்றால் அது விபச்சாரம் பண்ணதுக்கு சமானம். விவாகரத்து ஒன்லி வேசித்தன முகாந்திரத்தினால் மட்டுமே அது அங்கீகரிக்கப்படும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நாம் இன்று தியானிக்கிறது காரியம் என்னவென்றால், தேவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்க கடவன். ஆண்டவர் சபைக்கு ஒப்பிட்டு பேசுகிறார். அந்த கிறிஸ்து தலை சரீரம், சபை சரீரம், கிறிஸ்துவோட சரீரம் சபை. நம் சபையின் ஒவ்வொரு அங்கத்தினர்கள் கிறிஸ்து நமக்கு தலையா இருக்கிறார். குடும்பம் என்று எடுத்துக்கிட்டால் அஹ் சபை என்பது தேவனோட தேவன் கிறிஸ்து அந்த சபைக்கு தலைவராய் இருக்கிறார். அஹ் அவயங்கள் சபை வந்து அஹ் குடும்பத்தின் ஒவ்வொரு அங்கத்தினர்கள், ஒவ்வொரு அங்கத்தினர்கள். அப்படித்தான் ஆண்டவர் குடும்பத்தை நேசிக்கிறார். கணவன் மனைவி ஒரு குடும்பம், அது கிறிஸ்துக்கு ஒப்பாக கிறிஸ்துக்கு கீழ்ப்படுகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று மனைவிமார்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது.
எப்படி நாம் கிறிஸ்து மேல அன்பா இருக்கிறோமோ, புருஷன் சொல்ற புருஷனுக்கு சொல்லப்பட்ட காரியம் கிறிஸ்துக்கு எப்படி அன்பா இருக்கோ அதே மாதிரி உன் சொந்த மனைவி மீது அன்பு கூறுங்கள் என்று. இது ஒரு பெரிய ரகசியம் என்று சொல்லப்பட்டிருக்குது. சபைக்கு ஈக்குவலா ஆண்டவர் அந்த கிறிஸ்து சபைக்கு ஈக்குவலா கணவன் மனைவி அந்த உறவுகளே ஆண்டவர் அந்த ஆழத்தை சொல்லுகிறார். சோ கணவன் மனைவி உறவு புனிதமானது, குடும்பம் ஒரு புனிதமானது. இந்த குடும்ப உறவை குலைப்பதற்காகவே பிசாசு இந்த காலகட்டங்களில் ஆஹ் ரொம்ப பயங்கரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு நாம் இடம் கொடாமல் இருக்க வேண்டும். இந்த ரகசியம் பெரியது. இதற்காக தான் இதை நாம் தியானிக்கும் போது அநேக காரியங்கள் ஆவியான வெளிப்படுத்துகிறார். நாம் ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவர், இந்த செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளை கூட ஆண்டவரே இந்த வேத வசனத்தை தியானிக்க அப்பா அடிமை எங்களுக்கு கிருபை தந்திரே, நன்றி அப்பா. ஆண்டவரே, திருமண வாழ்க்கை, திருமண உறவு, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்க வேண்டும் அப்பா, ஸ்தோத்திர கர்த்தாவே, ஆழத்தை ஆண்டவரே ஆவியானவரே எங்களுக்கு வெளிப்படுத்தினீர் ஆண்டவரே. நீர் அப்பா கணவன் மனைவியாக இணைத்து வைத்திருக்கிற ஆண்டவரே, நீர் இணைத்ததை மனிதன் ஒருபோதும் பிரிக்க கூடாது என்பதை சத்தியத்தை ஆழத்தை ஆண்டவரே எங்களோடு நீர் இடைப்பட்டு பேசினீர் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, எங்களை ஒவ்வொருடைய குடும்ப உறவுகள் ஆண்டவரே பலப்பட கிருபை செய்யுங்க அப்பா. ஆண்டவரே அப்பா, பிசாசானவன் இந்த குடும்ப அற உறவிலே கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை உண்டு பண்ண செய்கிற அநேக காரியங்கள் நடந்து கொடுக்குது. அநேக குடும்பங்களே ஒரே வீட்டில் இருந்தாலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரக்க இருதயத்திலே விரிசலோட இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கசப்புணர்வோடு இருக்கிறார்கள் ஆண்டவரே, வெறுப்போடு இருக்கிறாங்க, விட்டு கொடுப்பு மனப்பான்மை இல்லாம இருக்காங்க ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆண்டவரே அப்பா நீங்க உம்முடைய அன்பினாலே ஒவ்வொரு நிரப்புங்கப்பா. கல்வாரி அன்பை ஒவ்வொரு குடும்பத்து உறவுகளையும் ஊற்றும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் இணைத்திருக்கிற ஆண்டவரே, கணவன் மனைவியாக இணைத்திருக்கிற ஆண்டவரே, இந்த உறவு ஆண்டவரே நான் என் வீட்டார் என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சேவிக்கிற குடும்பமாக அப்பா அநேகருக்கு சாட்சியாக ஒவ்வொரு குடும்பத்தை எடுத்து பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே அப்பா டிவோர்ஸ் பண்ணுவது உமக்கு பிரியமில்லை ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், மனிதனாக ஏற்படுத்தி கொண்ட காரியம், ஆனால் உம்முடைய சித்தம் ஆண்டவரே அப்பா கணவன் மனைவி இருந்து இருந்து ஆண்டவரே ஒன்றிணைந்து குடும்பமாக இணைந்து தேவ ராஜ்யத்துக்கேற்ற காரியங்களை பணிகளை செய்யும்படியாக அதற்காகவே குடும்பத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக அப்பா ஸ்தோத்திர தேவ ராஜ்யத்துக்கு அடுத்த காரியங்களை சிந்திக்க முடியாக குடும்ப உறவு ஆண்டவரே பலப்பட ஆண்டவரே நீங்க அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே ஆவியானவரே ஒவ்வொரு குடும்பத்தை ஆண்டவரே கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவன் பிரயாசம் விருதா என்று சொல்லப்பட்டிருக்கிற ஆண்டவரே, இந்த குடும்பங்கிற வீட்டை நீங்களே கட்டி எழுப்புங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய கரத்திலே ஒவ்வொரு குடும்பத்தையும் அப்பா உறவுகளையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் தலைவராக கிறிஸ்துவே நீர் தலைவராக இருந்து நடத்துங்கப்பா. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த குடும்ப உறவுக்கு விரோதமாக பிரிவினை உண்டு பண்ண செய்கிற ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அல்லேலூயா.
ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, அல்லேலூயா. உமக்கென்று ஒவ்வொரு குடும்பமும் சாட்சியா எழும்பி பிரகாசிக்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே புறஜாதி மார்க்கத்திலே ஆண்டவரே நீர் ஆண்டவரே குடும்பத்திற்கு என்று ஆண்டவரே அப்பா சட்ட திட்டங்களை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, இன்னும் புறஜாதி மார்க்கத்தில் இருக்காங்க ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர முதலாவது உம்முடைய ஆண்டவரே அன்பை ருசித்து அப்பா உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மண்டில் வரும்போது அப்பா அவர்களுக்கும் இந்த சட்ட திட்டங்களுக்கு உரித்தாக ஆண்டவரே அவர்களும் இந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டவர்களாக ஆகிறார்கள் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரையும் பலப்படுத்துங்கப்பா. ஒவ்வொரு ஜீவனில தேவனுமே அறிந்து கொள்ள வேண்டும், உம்முடைய அன்பை ருசிக்க வேண்டும் அப்பா, உமக்குள்ளே எழும்பி பிரகாசிக்க வேண்டும். எங்களுக்கு நீர் அப்பா சட்ட புஸ்தகத்தை கொடுத்திருக்கிற ஆண்டவரே, இந்த வேத புஸ்தகம் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு சட்ட புஸ்தகம் ஆண்டவரே. எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடக்கக்கூடாது, எப்படி நாங்கள் இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் திட்டமாக எங்களுக்கு ஆண்டவரே நீர் வெளிப்படுத்தியிருக்கிறீர் ஆண்டவரே. அதன்படி செய்வதற்கு எங்களே முழுவதுமாக முற்றிலுமாக அர்ப்பணிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியானவரே நீங்க எங்களை நடத்துங்கப்பா. எங்கிட்ட அநேக குற்றங்கள் உண்டு ஆண்டவரே, குறைகள் உண்டு ஆண்டவரே. அப்பா எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே நீரே ஆண்டவரே எங்களை மாற்ற நீரே வல்லவராய் இருக்கிற ஆண்டவரே. உம்முடைய சமூகத்தில் எங்களை ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம். நீங்களே எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே மாற்றி உமக்கு பிரியமான பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு எடுத்து நீங்க பயன்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.